ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகிறது. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தங்கமே. இனி நடக்கப் போவதை பார். உன் விதிமாறும் இந்த தருணத்தில் இனி நடக்கப் போவதை பார். எல்லாம் நன்மையாகவே அமையும். உனக்கான நேரம், அருமையான விஷயம், நல்ல செய்தி, மங்கள நிகழ்வு, பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வு, பணப்பிரச்சனைக்கு முடிவு என எல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. ஆம் தங்கமே, உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வந்து அத்தனையும் உன் வாழ்க்கை கட்டத்தை மாற்றப் போகிறது. சந்தோஷம்தானே தங்கமே? நீ முருகனின் பிள்ளைகள். எல்லா விஷயத்திற்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உண்டு. இனி பார், தை பிறந்து விட்டது. இந்த தை பிறந்த நாள் முதல் கொடிகட்டி பறக்கப் போகும் அளவுக்கு நல்ல செய்திகள் வந்து உனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை தரப்போகிறது தங்கமே. முருகனையே சார்ந்திரு. கஷ்டத்தின் பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாதுதான். ஒரு செயலை செய்தால் அன்றே செய்து முடித்து விடணும். முருகா முருகா என்று என்னை கூறிக்கொண்டே இருந்தால் நீ காப்பாற்றப்பட போவது உறுதி. இதற்கு மேல் வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் உன் தேவைகளை நான் நிறைவேற்றி தரும் நாட்களாகத்தான் நிச்சயமாக இருக்கும். செல்வமே, பலவிதமான கேள்விகளோடு வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். எப்போ உன் குடும்பத்துக்காக என்னிடம் மனம் உருகி பிரார்த்தனை பண்ணினாயோ அப்போதே உன் குடும்பத்திற்கு செய்து தர துவங்கிவிட்டேன். உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்றுதானே கேட்டாய், ஏதோ கொடுக்கப் போகிறேன் தங்கமே. முருகனின் அருள் பார்வை, கருணை பார்வை உன் மீது வந்துவிட்டது. எல்லாம் அதிசயப்படும் போது உன் எதிர்பார்ப்புக்கும் மேலே நல்லது நடத்தி காண்பிக்கப் போகிறேன் இந்த முருகன். முருகனையே நம்பியிருக்கும் நீ எல்லா சோதனைகளையும் கடந்து நிச்சயம் வெற்றி பெறுவாய். நீ எதை நினைத்து இதை கேட்கிறாயோ அதை நிச்சயம் நான் தரப்போகிறேன் தங்கமே. நீ எதை கேட்கிறாய் என்று எனக்கு தெரியும். எதை கேட்டு நிற்கிறாய் என்று எனக்கு தெரியும். தங்கமே, நீ ஒன்றை கேள்விப்பட்டுள்ளாயா? ஆரம்பம் எதுவோ முடிவும் அங்கேதான் அமர்ந்திருக்கும். புரியவில்லையா? உன் போராட்டத்தின் நுனி உன் முருகனின் கையில் சூழ்ந்துள்ளதால் விரைவில் இதிலிருந்து வெளியே வரப்போகிறாய். ஏற்ற காலத்தில், உனக்கேற்ற காலத்தில் எல்லாமே சுபமாக சுலபமாக முடியும். அதோடு உன் வீட்டில் உன் செவியில் உனக்கான ஒன்று கேட்கப் போகிறது. அது என்னவென்று பொறுத்துப்பார். நீ மனதில் நினைத்ததுதான், கைகூடாத ஒன்றுதான் கைகூடப் போகிறது. உன் மனக்கவலையை தீர்த்து உன்னை நிம்மதியாகவும் உன் சந்ததியை வளமாகவும் வைக்கப் போகிறேன். என்றும் எதற்கும் கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் தங்கமே. அப்படிப்பட்ட கலகலப்பான மகிழ்வூட்டும் மங்கள செய்தி கேட்டு குதூகலிக்கப் போகிறாய் தெரியுமே தெரியுமா? மனம் தளராதே. எதையும் என்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்ற தன்னம்பிக்கையை எடுத்துக்கொள். மனம் தளராதே. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை அனுபவமாக எடுத்துக்கோ. தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல்கள் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் தைரியமாக அதை எதிர்கொள் தங்கமே. ஒன்றும் தப்பில்லை, பயப்படாதே. நிச்சயமாக உன் முருகன் உன் மனசு கோணாமல் நிச்சயமாக உனக்கானதை நீ ஆசைப்பட்டதை நிறைவேற்றித் தருவேன். உன் ஆசை யாருக்கும் கெடுதல் செய்யாமல் துன்பம் தராமல் யாரையும் அளவைக்காது என்ற பட்சத்தில் நிச்சயமாக உன் ஆசையை உடனடியாக நிறைவேற்றி கொடுத்திருவேன். ஆனால் உன் ஆசை பிரச்சனைக்குரியதாகவோ சிக்கலாகவோ சூட்சுமமாக இருந்ததுன்னா உன் முருகன் அதை தாமதப்படுத்தி விடுவேன். எல்லாம் சரியாகி சாந்தமடையும் நேரத்தில் உனக்கானது நிச்சயம் உன் கைகளில் கிடைக்கும். நீ எதிர்பார்த்தது காத்திருந்தது எல்லாம் உன்னிடத்தில் வந்து சேரும். நீ எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அழகான மாலையும் சரி, நீ விருப்பப்பட்ட வேலையும் சரி, எல்லாத்தையும் இனிவாக நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். பொறுமையோடு இரு. இந்த தையில் உன் கையில் ஒன்று கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும், தருவேன் தங்கமே. தை பிறந்தால் வழி பிறக்கும். என் பிள்ளைக்கு தை பிறந்து விட்டது, வழி பிறக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்டு எதை கேட்டாயோ அதை தரப்போகிறேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசை, அது உங்கள் கையில் கிடைக்கப் போகிறது. ஆக வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளுக்கு தீர்வு உனக்கு கிடைப்பதற்கு முருகன் வழி செய்து விட்டேன். எந்த காரியத்தையும் இனி தள்ளி போடாதே. தொடர்ந்து தோல்விகளை அனுபவிக்கிறோம் என்று வருந்தாதே. எந்த நிலமாயினும் உழுதால் தான் பயிர பயிரிட முடியும். அதுபோல் வாழ்வில் நீ தடைகளை எதிர்கொண்டால் வெற்றி பெற்று விடுவாய். இதோ உனக்கு இன்னும் ஒரு சில தினங்களில் திருப்பம் ஏற்பட்டு மகிழப் போகிறாய் தங்கமே. அது என்ன திருப்பம் என்று உனக்கே நான் சொல்லிவிட்டேன். நிச்சயமாக நடக்கும். கண்ணை துடைச்சுக்கோ, கவலைப்படாதே. நீ நல்லது தான் பண்ணினாய். நீ நல்லது பண்ணும்போது நல்லது மட்டும்தான் நடக்கும்.
தங்கமே, நீ நல்ல பெயரோடு நிம்மதியான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். கண்டிப்பாக வாழ்வாய் தங்கமே. இனி நடக்கப் போவதை மட்டும் பார். அழகிய நாட்களாக இருக்கும் தங்கமே. உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. கண்டதையும் போட்டு குழப்பாமல் அதை வெளியே கொண்டு வா. இந்த உலகில் யாரும் எதையும் தெரிந்து கொண்டு வருவதில்லை. திறமைகள் தான் அவர்களை மாற்றிக்கொண்டிருக்கிறது. தோற்றுப்போ, தப்பில்லை. தோற்றாலும் எத்தனை முறை தோற்றாலும் சரி, இனி நீ வீழ்ந்து விட மாட்டாய். எழுந்து விடு. உனக்கு இந்த நாள் நல்ல நாளாக பிறந்துள்ளது. இந்த மாதம் உனக்கு வழிபிறக்கும் நாள் மாதமாக இருக்கப் போகிறது. ஆக உன்னை நல்லபடியாக உயர்த்தப் போகிறேன். மீண்டும் உன் கைதான் ஓங்கப் போகிறது. விழுந்த கை எழுந்து விட்டது. உன் கை உயரப் போகிறது. உன் ஆசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் அனைத்தும் மீண்டும் நிறைவேறப் போகுது. எல்லாம் நிறைவேற்ற உனக்கு பக்கபலமாக முருகன் இருப்பேன். உன் வாழ்க்கை வளமாகும். இப்போது புரிந்து கொண்டாயா இந்த உலகம் ஒரு மாயை என்று? புரிந்து கொண்டாயா தங்கமே? இனிவார் எப்போதும் என்னை நினைத்துக் கொள்வாய், நல்லதே நடக்கும். இதை கேட்டு விட்டாய் அல்லவா? மனமோடு ஒத்து நம்பிக்கையோடு கேட்ட என் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை பார்க்கப் போகிறாய் தானே, நீ அற்புதத்தை பார்க்கப் போகிறாய் தானே. ஆச்சரியப்படுவாய், முகம் மலருவாய். இந்த முருகனுக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் முருகன் சொன்னார், நிறைவேற்றி தந்துவிட்டார். என் முருகனின் வாக்கு பொய்யாகாது. என் முருகன் வாக்கு சத்திய வாக்கு என்று எல்லோரிடத்திலும் சொல்வாய். என்னிடத்திலும் வந்து சொல்லுவாய், எல்லோரிடத்திலும் வந்து சொல்லுவாய். நிம்மதியாக இரு தங்கமே. உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வந்து உன்னை எப்படியெல்லாம் மகிழ்விக்கப் போகிறது என்று பார். முருகன் சொன்னால் சொன்னது சொன்னபடி நடக்கும். நடந்த பின் எனக்கு நன்றி சொல்லு போதும். ஓம் முருகா போற்றி போற்றி.